ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ரெண்டு தமிழர்கள் பரிதாபமாக ரூமில் வந்து இறந்துருக்காங்க. இருபத்தெட்டு வயசு இருபத்தி ஏழு வயசு பையங்க தான். முகமது ஜுனைத் மற்றும் முகமது யாசின் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய உடலை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் வீட்டு டிரைவராக வேலை பார்க்கிறவர் குடும்ப பிரச்சனை, குடும்பத்திலேருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி இறந்துருக்காரு. தூக்கில் தொங்கியிருக்காரு அவர். அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய ஃபிண்டாஸ் பகுதியில் முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு வீட்டு டிரைவர் வந்து தூக்கில் அவருடைய ரூமுக்குள்ளேயே தூக்கில் தொங்கி இறந்துருக்காரு. குவைத்தி வந்து அவருடைய ரூமுக்கு போய் பார்க்கும் பொழுது இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை அவரால் பார்த்து சகிக்க முடியல. குவைத் போலீஸ்க்கு உடனடியாக கால் பண்ணி எல்லாரும் வந்திருக்காங்க. வந்து அவருடைய உடலை எடுத்துகிட்டு போய் பரிசோதனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தற்பொழுது அவருடைய அந்த உடலை கைப்பற்றும் பொழுது அங்கே கிடந்த அவருடைய ஃபோன் வந்து கண்டினியூவாக ரிங் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. குவைத்தினுடைய போலீஸ் தற்பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர்களுடைய குடும்ப பிரச்சனை காரணமாக இது வந்து இந்த முடிவை அவர் எடுத்திருக்கலாம். ஏன்னா ஃபோன் வந்து ரிங் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு அப்படின்னா அவர்களுடைய குடும்பத்தில் வந்து ஏதாவது சண்டை நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு வந்து குவைத் போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்திற்கு வேலைக்காக வந்திருக்கக்கூடியவங்க அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க கஷ்டப்படுறதுக்கு தான் குவைத்திற்கு வந்திருக்காங்க, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வரலை. இங்கே வந்ததுக்கு பிறகு உங்கள் வீட்டில் இருக்க குடும்பத்தில், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது சொந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறவங்கள கூட கொஞ்சம் கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. குவைத்திற்கு குடும்ப நலனுக்காக பணம் சம்பாதிக்க வந்தவங்க உங்கள்கிட்ட திரும்ப பிணமாக உங்கள் கைக்கு கிடைக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய சோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். எல்லாருமே இது சம்மந்தமாக வந்து யோசிங்க. அடுத்த செய்தி, அல்தஹர் ஏரியாவில் போலீஸ் செக்கிங்கின் பொழுது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் அமெரிக்கன் வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அதுலேருந்து இறங்கின ஒரு நபர் வந்து அமெரிக்கா அந்த போலீஸ்ட்டு வந்து வாக்குவாதம் செஞ்சுருக்காங்க. வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே இன்னும் ஒரு ரெண்டு வண்டியில் இன்னொரு ஒரு நான்கு நபர்கள் சேர்ந்து வந்திருக்காங்க. அவங்களும் சேர்ந்து அந்த போலீஸ் அதிகாரியை அடித்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிருக்காங்க. அவருடைய நம்பர் பிளேட் எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த அடிப்படையில் தற்பொழுது அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஐந்து பேருக்குமே கடுமையான தண்டனை கிடைக்கும். குவைத் போலீஸ் மேலே கை வைத்தா சும்மா விடமாட்டாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய கேங் பெருசு, நீங்கள் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கிங்க, பெரிய ஆளாக இருக்கிறீங்கனாலும் குவைத்திற்குள்ளே வந்துட்டிங்கன்னா எல்லா இதையுமே வந்து மூடி வைக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாவீங்க. அடுத்ததாக குவைத்தில் இன்கம் டேக்ஸ் போடுவது சம்மந்தமாக ஒரு சில செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. அதாவது இன்கம் டேக்ஸ் போடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு தெளிவான முறையில் பதில் சொல்லப்பட்டிருக்கு குவைத்தினுடைய அஃபிஷியல் தரப்புலேருந்து.
اليوم نجتمع لنتناول أحد أهم وأخطر المواضيع السياسية والاجتماعية التي مرت بها دولتنا الكويت.
இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஐந்து சதவீதம் இன்கம் டேக்ஸ் போடலாம் அப்படிங்கிற முடிவுகள்லாம் வந்து இருக்குது. ஆனால் அது இப்போதைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ யாரெல்லாம் வந்து வேலை செய்து சம்பாதிக்கிறாங்களோ அந்த வேலைக்கான பணம் முழுவதுமாகவே அவர்களுக்கு வந்து போகும், எந்த ஒரு டேக்ஸும் பிடித்தம் இல்லாமல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
لن يظلم أحد في الكويت، ولن نقبل أن تظلم الكويت.
அடுத்து ஒரு சோகமான செய்தி. நம்முடைய தமிழகத்தை சார்ந்த ரெண்டு நபர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துருக்காங்க. ரூமுக்குள்ளேயே இறந்து கிடந்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குவைத்தில் குளிரினுடைய சீசன், குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஐந்து டிகிரி அந்த அளவிற்கு தான் இருக்குது. ஜெஹரா, அதே போல் அவுட்டர் பார்டரில் இருக்கக்கூடியவங்க, பாலைவன பகுதிகளில் இருக்கிறவங்கெல்லாம் மைனஸ் டிகிரியில் தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குளிரை தாக்கு பிடிப்பதற்கு சார்கோலை தீ மூட்டுற பழக்கம் வந்து குவைத் முழுவதுமே இருக்குது. இந்த மாதிரி இந்த ரெண்டு தமிழர்களும் ரூமுக்கு வெளியே தீ மூட்டி அதில் வந்து குளிர் காய்ஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. சரி, தூக்கம் வந்துருச்சுன்னு உள்ள தீயையும் சேர்த்து எடுத்துகிட்டு போய் ரூமுக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. அந்த ரூமுக்குள்ளே ஏற்கனவே இன்னொரு கொல்கத்தாவை சார்ந்த ஒரு நபரும் வந்து இருந்திருக்காங்க. மூன்று பேரும் பேசிக்கிட்டே இருந்துட்டு அப்படியே தீ அணைக்காமலே வந்து தூங்கியிருக்காங்க. தூங்குனதற்கு பிறகு அந்த ரூமினுடைய ஆக்சிஜன் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பொதுவாகவே ஒரு ரூமில் தீ எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். இது வந்து குவைத்திகளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க அந்த தீ மூட்டுறதுல ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. ஆனால் தமிழர்கள், நம்முடைய தமிழகத்தை சார்ந்தவங்களுக்குலாம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறதும் வந்து தெரியாது. ரூமுக்குள்ளே தீயை மூட்டி அவங்க தூங்குனதுனால உள்ளே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் குறைந்து அந்த ரெண்டு தமிழர்களும் முகமது யாசின் மற்றும் முகமது ஜுனைத் இவங்க ரெண்டு பேரும் மங்களம் மங்களம்பேட்டை, அதாவது கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டையை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு நபர் வந்து கொல்கத்தா மா மாநிலத்தை சார்ந்தவர். எல்லாருமே வந்து ஓட்டுநர்களாக குவைத்தி வீடுகளில் பணிபுரிந்தவங்க. அவர்கள் அதாவது குவைத்தி கொடுத்த ரூமில் தான் வந்து இவங்க தங்கியிருக்காங்க. வெளியே தீ மூட்டிட்டு உள்ளே கொண்டு போய் வச்சதுனால இந்த விபரீதமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு நபரும் அந்த ரூமுக்குள்ளே வந்து படுத்திருந்திருக்காரு. அவருமே சீரியஸான கண்டிஷனில் தற்போது ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கிறாரு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குளிராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தீயை மூட்டி சார்கோலை ரூமுக்குள்ளே வைக்கிற பழக்கத்தை வந்து விட்டுருங்க. வெளியே ரூமுக்கு வெளியே தீயை மூட்டுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ரூமுக்குள்ளே தீயை மூட்டி வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய உயிரை குடிக்கக்கூடிய ஒரு செயல். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த முகமது யாசின் மற்றும் ஜுனைத் அவர்களை தெரிந்தவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க.